anurakumara Dissanayake அவர்களுடைய பாதுகாப்பு மேலும் பலப்படுத்த இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே இருக்கின்ற STF பாதுகாப்போட இணைச்சி SF பிரிவினரையும் இணைக்கப்பட இருப்பதாகவும் அவர்களுக்கு மேலும் பயிற்சிகள் வழங்க இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்கவுடைய கதை அதுக்கு பிறகு எதுவுமே இல்லை என்று யோசிப்பீங்க. நிச்சயமாக இன்னும் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில தேசிய வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய அந்த CCTV காணொளிகளை பார்த்தா harini amarasuriya அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை நலம் விசாரிக்க சென்றாரா இல்லையா என்பதை மிக இலகுவான முறையில் தெரிஞ்சு கொள்ளலாம் என்று சொல்லி அந்த ஒரு உத்தரவை நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த ராஜித்த சேனாரத்ன அவர்கள் இன்றைய தினம் கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்களுடைய அந்த வளர்ப்பு நாய் மீது அவர் காண்பிச்சிருப்பார். எப்படி காண்பிச்சிருப்பார்னு சொன்னாங்க, அந்த நாயை கொண்டு ஒரு பாலத்துக்கு மேலே நிற்கிறாரு. அந்த பாலத்தில் நின்று கொண்டு அந்த நாயை செம்மையாக சாத்துறாரு, அடிக்கிறாரு. நாய்க்கு அடிச்சு போட்டு அந்த நாயை அப்படியே தூக்கி அப்படியே பூமியில அடிக்கிறாரு. அடிச்சு போட்டு திருப்ப என்ன பண்றாருன்னு சொன்னாங்க, அந்த நாயை தூக்கி மேலே இருந்து கீழே பாலத்துக்கு கீழே ஆற்றுக்குள்ளே போடுறார். ஆற்றுக்குள்ளே போடுறாரு. எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு 15 வயது சிறுவனுடைய மனசில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வைராக்கியம். இந்த உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு செய்தியோடு சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 29ஆம் திகதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இப்பொழுது இந்த காணொலியை பதிவு செய்கின்ற நேரம் 9 மணி. இன்றைய தினம் 9 மணிக்கு கிடைத்த செய்திகளைத்தான் இன்றைய தினம் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த வகையில் இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. முதலாவதாக நாம் பேச இருக்கிற செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இலங்கை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவர்களுடைய பாதுகாப்பு மேலும் பலப்படுத்த இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே இருக்கின்ற STF பாதுகாப்போட இணைச்சி SF பிரிவினரையும் இணைக்கப்பட இருப்பதாகவும் அவர்களுக்கு மேலும் பயிற்சிகள் வழங்க இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. திடீரென்று எமது இலங்கை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவர்களுக்கு ஏன் இந்த பாதுகாப்பு பலப்படுத்த இருப்பதுன்னு சொன்னால் அந்த ஒரு செய்தி வெளியாகலை. ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு மேலும் பலப்படுத்துவதுன்னு சொன்னால் அதுக்கான காரணங்கள் நார்மலாக நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு நெரிசல் இருப்பதாக தெரிய வருகிறது. பார்க்கலாம், எதிர்காலங்களில் நமக்கு இதை கொஞ்சம் தெளிவான முறையில் தெரிய வரும் நினைக்கின்றேன். சரி, அதோடு சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை நான் பார்த்திருந்தேன்.
அண்மையில் பேசப்பட்ட ஒரு முக்கியமான செய்தி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுக்கு பின்னால் பிரதமர் harini amarasuriya அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை நலம் விசாரிக்க சென்றதாக ஒரு செய்தியை ஒரு சமூக வலைத்தளங்களில் மிக பரவலான முறையில் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு விஷயம் உண்மையா பொய்யான்னு சொல்லி அறிஞ்சு கொள்வதற்காக நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய அந்த CCTV காணொளிகளை பார்த்தா harini amarasuriya அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை நலம் விசாரிக்க சென்றாரா இல்லையா என்பதை மிக இலகுவான முறையில் தெரிஞ்சு கொள்ளலாம் என்று சொல்லி அந்த ஒரு உத்தரவை நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. சரி, இந்த ஒரு CCTV பதிவுகளை அவர்கள் பரிசீலனை செய்வார்கள். அதனூடாக கூடிய சீக்கிரம் தெரிஞ்சு கொள்ள முடியும் harini amarasuriya அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்க்க சென்றாரா இல்லையா என்பதை அறியக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இப்போ எல்லோருமே யோசிப்பீர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடைய கதை அதுக்கு பிறகு எதுவுமே இல்லை என்று யோசிப்பீங்க. நிச்சயமாக இன்னும் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் அவர் சாதாரண நிலையில் இருக்கிறாராம் என்று சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் அவர் சாதாரண வாட்டுக்கு போட இருக்கிறார். அதாவது ஐசியூவில் இருந்து நார்மல் வாட்டுக்கு போட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. சரி, இப்போ அவருக்கு தீர்மானிக்கலாம், இப்போ தொடர்ச்சியாக அவர் சிகிச்சை பெற்று வருவதா வைத்தியசாலையிலிருந்து அல்லது வீட்டுக்கு போகிறதா என்ற விஷயங்களை ரணில் விக்ரமசிங்க உட்பட அவருடைய குடும்பங்களுக்கு தான் தீர்மானிக்க முடியும் என்ற ஒரு செய்தியையும் இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த ராஜித சேனாரத்ன அவர்கள் இன்றைய தினம் கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு செய்தி பதிவு செய்கின்ற நேரத்தில் அது மேலதிகமான தகவல் கிடைக்கப்பெறவில்லை. இன்றைய தினம் அவர் இவ்வளவு காலமும் தலைமறைவாக இருந்த ராஜித சேனாநாயக்க இன்றைய தினம் கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார் என்ற ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்ச இன்னும் ஒரு கருத்தை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார். அவரால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இந்த ஒரு அரசாங்கம் அடக்குமுறைகளை கையாளுவதாக சொல்லியிருக்கிறார். இந்த அடக்குமுறைகளுக்கு இவர்கள் எப்பொழுதும் அடிபணிய போவதில்லை என்றும் சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் இந்த அரசாங்கத்திலே இருக்கக்கூடிய அரச ஊழியர்களாக இருக்கட்டும், தொழிற்சங்கங்களாக இருக்கட்டும், படை வீரர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை இன்றைய தினம் நாமல் ராஜபக்ச இந்த ஒரு கருத்தை இன்றைய தினம் முன் வச்சிருக்கிறார். இந்த ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாத என்ற விஷயம் நமக்கு தெரியலை. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன என்பதை நீங்கள் கீழே பதிவிட மறக்காதீர்கள். அதோடு சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, நேற்றைய தினம் உங்களுக்கு நான் அதை தர தவறிவிட்டேன். ஆனால் அந்த ஒரு செய்தி இன்றைய தினம் தந்தால் என்னென்று யோசித்து பார்த்தேன். நிச்சயமாக அந்த ஒரு செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நானுஓயா பகுதியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான செய்தி, ஒரு 15 வயது சிறுவன் செய்த மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, ஒரு நாயொண்ட ஒரு வளர்ப்பு நாயை, அந்த வளர்ப்பு நாய்க்கு அவர் செய்த அந்த கொடுமையை தான் இந்த ஒரு செய்தியாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. நான் நினைக்கிறேன் அந்த 15 வயது சிறுவன் அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய நாய், அதாவது அந்த சிறுவர்களும் அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு முரண்பாடுகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய மேலே இருக்கின்ற அந்த கோபத்தை அவர்களுடைய அந்த வளர்ப்பு நாய் மீது அவர் காண்பிச்சிருப்பார். எப்படி காண்பிச்சிருப்பார்னு சொன்னாங்க, அந்த நாயை கொண்டு ஒரு பாலத்துக்கு மேலே நிற்கிறாரு. அந்த பாலத்தில் நின்று கொண்டு அந்த நாயை செம்மையாக சாத்துறாரு, அடிக்கிறாரு. நாய்க்கு அடித்து போட்டு அந்த நாயை அப்படியே தூக்கி அப்படியே பூமியில் அடிக்கிறாரு. அடித்து போட்டு திருப்ப என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்கா, அந்த நாயை தூக்கி மேலே இருந்து கீழே பாலத்துக்கு கீழே ஆற்றுக்குள்ளே போடுறார். ஆற்றுக்குள்ளே போடுறார். எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயம் யோசிச்சு பாருங்கள். அந்த ஒரு 15 வயது சிறுவனுடைய மனசில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வைராக்கியம், இந்த பெரியவர்களுக்குள்ளே ஏற்படுகிற இந்த பிரச்சனைகளால் ஒரு 15 வயது சிறுவனுக்கு இந்த வயதிலேயே இப்படியாப்பட்ட ஒரு வைராக்கியம் ஏற்படுற அளவுக்கு இந்த பெரியவர்கள் நடந்து கொண்ட விதமாக இருக்கலாம்னு நான் நினைக்கின்றேன். அக்கம் பக்கத்தில் இதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த சிறுவன் கைது செய்யப்பட்டு மீண்டும் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். அந்த செய்தியை பார்த்ததும் நிச்சயமாக உங்களுடன் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் சொல்லி ஆசைப்பட்டிருந்தேன். எந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்து சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.